தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 372வது வேதநாடி பகுதிக்கு வந்திருக்கிறோம். அதற்கு முன்பதாக 370வது வேதநாடி பகுதியினுடைய பதிலை நாம் பார்த்து விடுவோம். 370வது வேதநாடி பகுதியில் கேட்கப்பட்ட கேள்வியானது பாடலின் முதல் வரியை கண்டுபிடிக்க வேண்டும். பாடலின் முதல் வரி. முதலாவது கேட்கப்பட்ட கேள்வி ப ஏ ப, ப ஏ ப. விடை என்பது பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை, இந்த பாடல். இரண்டாவது கேட்கப்பட்ட கேள்வி து ப சு, து ப சு. விடை என்பது தூதி தங்கிய பரமண்டல சுவிசேட நாமம் என்ற பாடல். மூன்றாவது கேட்கப்பட்ட கேள்வி வ த இ, வ த இ. விடை என்பது வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. நான்காவது கேள்வி நே நீ அ. விடை என்பது நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நெஞ்சமே நீ கலங்காதே என்ற பாடல். அடுத்த ஐந்தாவது கேட்கப்பட்ட கேள்வி அ சே ந. விடை என்பது அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அடுத்தது ஆறாவது கேட்கப்பட்ட கேள்வி க அ ஏ, க அ ஏ. விடை என்பது கல்வாரி அன்பை எண்ணிடும் வேளை கண்கள் கலங்கிடுதே. ஏழாவது கேள்வி ஏ ஏ ஆ. விடை என்பது எருசலேம் என் ஆலயம் ஆசீத்த வீடதே. நிறைய பேர் என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் போட்டிருந்தீங்க. அதற்கும் மதிப்பெண் கொடுத்துருக்கிறேன். எட்டாவது கேள்வி க ஏ மா, க ஏ மா. விடை என்பது கண்களை ஏறெடுப்பே மாமேரு நேராயின் கண்களை ஏறெடுப்பேன். ஒன்பதாவது கேள்வி சி அ சி, சி அ சி. விடை என்பது சிகரங்கள் அடுக்கடுக்காய் சீருடன் அமைத்த தேவன். பத்தாவது கேள்வி ம ஏ வ, ம ஏ வ. விடை என்பது மலைகள் எல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். ஓகே, இப்படியாக 10 கேள்விகளுக்கும் நீங்கள் எல்லாரும் பதில் அனுப்பியிருந்தீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது 372வது வேதனுடைய பகுதி. தலைப்பு போனதும் வந்ததும். ஒரு காரியத்துக்காக போனதும் அவர்கள் எப்படி திரும்பி வந்தார்கள் என்பதையும் நான் ஒரு சொல்லியிருப்பேன். அது யார் என்பது நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? முதலாவது கேள்வி, ஜெபத்தோடு போனவன் விலையுயர்ந்த பொக்கிஷத்தோடு வந்தவன். ஜெபத்தோடு போனவன் விலையுயர்ந்த பொக்கிஷத்தோடு வந்தவன். இது நேரடியாக பொக்கிஷம் அப்படின்னு சொன்னால் பொக்கிஷம் அது பரிசு நேரடியாக கிடையாது. அதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும், மாறி கண்டுபிடிக்க வேண்டும். சரிங்களா? பொக்கிஷம் என்றால் அது வித்தியாசமாக கண்டுபிடிக்க வேண்டும். ஜெபத்தோடு போனவன் பொக்கிஷத்தோடு திரும்பி வந்தவன் யார்? இது பழைய ஏற்பாடு. சரிங்களா? ஓகே. ரெண்டாவது கேள்வி, வேகத்தோடு போய் கட்டளை நிறைவேற்றி வந்தவன். வேகத்தோடு போய் கட்டளை நிறைவேற்றி வந்தவன் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். விடை புதிய ஏற்பாட்டில். அடுத்தது, உயர்ந்தவனாய் வந்த தாழ்ந்தவன். உயர்ந்தவனாய் வந்த தாழ்ந்தவன் பழைய ஏற்பாடு. நான்காவது கேள்வி, நிறைவாய் போனவன் குறைவாய் வந்தவன். புதிய ஏற்பாடு. நிறைவாய் போனவன் குறைவாய் வந்தவன். ஐந்தாவது கேள்வி, சந்தேகத்தோடு போனவன் நிந்தை நீங்கி வந்தவன். சந்தேகத்தோடு போனவன் நிந்தை நீங்கி வந்தவன் பழைய ஏற்பாடு. ஆறாவது கேள்வி, உடன்படிக்கையோடு போனவன் வெற்றியோடு வந்தவன். உடன்படிக்கையோடு போனவன் வெற்றியோடு வந்தவன் பழைய ஏற்பாடு. ஏழாவது கேள்வி, அழுக்காய் போனவன் சுகமாய் வந்தவன். அழுக்காய் போனவன் சுகமாய் வந்தவன் புதிய ஏற்பாடு. எட்டாவது கேள்வி, போனது சொல்லொணா துயரத்தோடு வந்தது ஆனந்த களிப்போடு. போனது சொல்லொணா துயரத்தோடு வந்தது ஆனந்த களிப்போடு புதிய ஏற்பாடு. ஒன்பதாவது கேள்வி, தன் நிறைவோடு போனவன் ஏமாற்றத்தோடு திரும்பியவன். தன் நிறைவோடு போனவன் ஏமாற்றத்தோடு திரும்பியவன் புதிய ஏற்பாடு. பத்தாவது கேள்வி, வீரமாய் போனவன் விழுந்து எழுந்து வந்தவன். வீரமாய் போனவன் விழுந்து எழுந்து வந்தவன், இது புதிய ஏற்பாடு. இப்படியாக போனதும் வந்ததும் என்ற தலைப்பின் கீழாக அடியேன் சொன்ன காரியத்தை வைத்து நீங்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். நீங்கள் யார் என்பதை கண்டுபிடித்து அது என்ன சம்பவம் என்பதை சுருக்கமாக குறிப்பிட்டால் போதும். கேள்வி எண் எழுதுங்கள். கேள்வி எண் எழுதிவிட்டு அந்த நபர் என்ன காரியத்துக்காக போய் வந்தார் அப்படிங்கிறத சுருக்கமாக எழுதணும். சரிங்களா? கேள்வி நம்பர் எழுதலைன்னா கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு கேள்விக்கு ஒரு பதில் தான் எழுத வேண்டும். நீங்கள் ரெண்டு பதில் எழுதக்கூடாது. ஒரு கேள்விக்கு ஒரு பதிலை மாத்திரம் நீங்கள் எழுத வேண்டும். சரிங்களா? தேவன் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.